Hi viewers, வணக்கம், சுஸ்வாகத்தம். ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு எபிசோடை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம மீனாட்சி அஸ்ட்ராலஜர் இங்கே இருக்காங்க. நம்ம டாரஸ்ல இருக்கிற மெர்க்குரியை பற்றி சொல்லிடுங்க. ரிஷப ராசியோட புதனை பற்றி.
டாரஸ் ஆ டாரஸ் ரிஷப ராசியில இருக்கிற மெர்க்குரி, அங்க சுக்கிரன் சந்திரன் நீங்க ரெண்டையும் எடுத்துக்கணும்.
ம்.
அங்க உங்களுக்கு புதன் இருந்தா மோஸ்ட்லி அவங்க வந்து ஃபினான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறாங்க.
ம்.
Finance, investment, consultation, financial consultation, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வருது.
okay. ம். ஓகே.
இது போக அவங்களுக்கு நடிப்பு தொழில், கிரியேட்டிவ் ஃபீல்டு அதுவும் அவங்களுக்கு வருது.
ம். ஓகே. ம். ஸோ இந்த அழகு சம்மந்தப்பட்டது.
அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே எக்கனாமிஸ்ட் அவங்களுக்கெல்லாம் அங்கே புதன் இருக்கும்.
ஓகே. பெண்கள் கூட. ம். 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 ஓகே. ம்.
அவங்க மோஸ்ட்லி அவங்க ஃபினான்ஸ் படிக்கணும்னு இல்லைங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, பட் ஷேர் மார்க்கெட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம். ம். ஓகே. இருந்திருக்கும். ஆமா.
அதை பற்றி டெய்லி நியூஸ் பேப்பரில் ஷேர் மார்க்கெட்டை பற்றி பார்த்துட்டு இருப்பாங்க.
பார்த்து. ம்.
அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அங்கே புதன் சம்மந்தப்படுங்க.
ஓகே. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுட்டு எல்லாரும் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ண போயிடாதீங்க. ஆனால் அது கூட என்ன மாதிரி காம்பினேஷன் இருக்குன்றதும் தெரியணும். இதை பற்றியெல்லாம் இன்னும் தெரியணும்னா please do subscribe and contact us.